ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் வந்து இப்போது பீன்ஸ் கேரட்டு பொடியாக கட் பண்ணி எப்படி பொரியல் செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நான் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு கப்பு பீன்ஸு, ஒரு கப்பு கேரட்டு, இது ரெண்டும் ஒரு பவுலில் போட்டுட்டு ஒரு 2 ஸ்பூன் பாசிப்பருப்பு கழுவி அதில் போட்டுக்கோங்க. தண்ணி இல்லாமல் போட்டுக்கலாம். போட்டுட்டு உப்பு போட்டு எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி வச்சுடுங்க. மிக்ஸ் பண்ணி மூடி வச்சிட்டோம்னா ஒரு 1/2 அன் ஹவர் அப்படியே ஊறின்னு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம மீதி வேலையெல்லாம் செஞ்சோம்னா அதுக்கு வெங்காயம் 2 கட் பண்ணணும். அதெல்லாம் கட் பண்ணி ரெடி பண்ணிக்கலாம். வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை. இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கணும். தேங்காவும் சீரகமும் அரைச்சி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இது ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டு நம்ம இப்போ ஒரு தாளிப்பு போட்டுக்கலாம். 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு, உளுந்து, பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கணும். வதக்கிட்டு வெங்காயம் போட்டு அதையும் நல்லா வதக்கணும். வெங்காயம் ரொம்ப வதங்க தேவையில்லை, ஏன்னா நம்ம அந்த காய் அதில் போட்டு தான் வேக வைக்கணும். அதனால் வெங்காயம் ரொம்ப வதங்க தேவையில்லை. இப்போ நம்ம வச்சுருந்த காய், பருப்பு எல்லாமே அதில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணணும். வதக்கிட்டு நம்ம தண்ணி விடணும். தண்ணி விட்டு மூடி வச்சிடலாம். ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டு மூடணும். நல்லா வெந்துடும். பாசிப்பருப்பும் வெந்துடும். அந்த பீன்ஸு கேரட்டெல்லாம் கூட சேர்ந்து வெந்து வந்துடும். நம்ம நடுவில் நடுவில் நம்ம ஓப்பன் பண்ணி எடுத்து கலரி பார்க்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிடும். அதை பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. இன்னும் கொஞ்சம் தான், அந்த தண்ணி சுண்டிடுச்சுன்னா நம்ம முடிச்சிடலாம். நம்ம உப்பு வந்து ஆல்ரெடி ஃபஸ்ட்டே போட்டாச்சு, அதனால இப்போ போட தேவையில்லை. நம்ம பாசிப்பருப்பு போட்டு வச்சோம்ல, அப்பயே போட்டுட்டோம் நம்ம. இப்போ வந்து பாருங்கள், தண்ணி ஃபுல்லாக சுண்டிடுச்சா. இப்போ நம்ம அந்த தேங்காவை எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை போட்டுடலாம். தேங்காவும் சீரகமும் அடித்து வச்சுருக்கோம் மிக்சியில் கொர கொரப்பாக. அதை போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிடலாம். ஃபைனலாக வந்து கொத்தமல்லி தழை போட்டு ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப ஈஸியான மெத்தேடு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கல்பனாஸ் ஃபுட்ஸில் எல்லா வகையான மசாலாக்களும் இட்லி பொடியும் இருக்குது. வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு ஆர்டர் பண்ணிக்கோங்க.